வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற புல்லு தான் வந்து மபோசா புல்லுங்க. மம்போசா கால்நடைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான தீவனங்க. நம்ம இந்த தீவனத்தை வந்து பசுந்தீவனமாகவும் கொடுத்துக்கலாம், இல்லை கடலக்கொடி வைக்கோல் மாதிரி காய வச்சும் கொடுத்துக்கலாம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்துட்டோம்னா 7 அடி உயரம் வரைக்கும் வளரும். ஆடு வளர்ப்புக்கேற்ற ஒரு அருமையான தீவனம். மாடு வளர்ப்புக்கு அப்படின்னா கொஞ்சம் அதிகமான பரப்பளவில் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரே ஒரு தூர் தான் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே ஒரு கருணை தான் 25 தூருக்கு மேலே வந்திருக்கு. நல்லா அப்படியே வரும், சாஃப்டாக இருக்கும், முழங்கு இருக்காது. நல்ல ஒரு அருமையான தீவனம் மம்போசா புல். விதைக்கரணை நம்ம விற்பனைக்காக கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். நன்றி. வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற புல்லு தான் வந்து மபோசா புல்லுங்க. மம்போசா கால்நடைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான தீவனங்க. நம்ம இந்த தீவனத்தை வந்து பசுந்தீவனமாகவும் கொடுத்துக்கலாம், இல்லை கடலக்கொடி வைக்கோல் மாதிரி காய வச்சும் கொடுத்துக்கலாம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்துட்டோம்னா 7 அடி உயரம் வரைக்கும் வளரும். ஆடு வளர்ப்புக்கேற்ற ஒரு அருமையான தீவனம். மாடு வளர்ப்புக்கு அப்படின்னா கொஞ்சம் அதிகமான பரப்பளவில் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரே ஒரு தூர் தான் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே ஒரு கருணை தான் 25 தூருக்கு மேலே வந்திருக்கு. நல்லா அப்படியே வரும், சாஃப்டாக இருக்கும், முழங்கு இருக்காது. நல்ல ஒரு அருமையான தீவனம் மம்போசா புல். விதைக்கரணை நம்ம விற்பனைக்காக கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். நன்றி.